வணக்கம் நண்பர்களே, டாடா ஏசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புது வண்டிங்க, டிப்பர் எண்டாஸோட வந்திருக்குங்க. இந்த வண்டி வெறும் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தாங்க டிரைவன் ஆயிருக்கு. டயர் எல்லாமே புது கண்டிஷன்லேயே இருக்கும், இன்க்ளூடிங் ஸ்டெப்னி உள்பட. ரெண்டு வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஏழாம் மாதம் வரைக்கும் எஃப்சியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழாம் மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்குங்க. ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும் வண்டி, புது வண்டி. ஷோரூமில் எடுக்கிறதுக்கு தாராளமாக நீங்கள் இந்த வண்டியை சூஸ் பண்ணிடலாம். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்கில் தாங்க இருக்குது. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் சேலம் தான் வரணும். இந்த வண்டிக்கு என்ன ஆல்ட்ரு பண்ணணும்னாலும் தாராளமாக ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்கே பண்ணி கொடுத்துருவாங்க. டிப்பர் என்டாஸ்மெண்ட்டோட ஆன் ரோடு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வருதுங்க. இவங்க வந்து ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு அவங்களே உங்களுக்கு ஃபைனான்ஸும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இந்த வண்டிக்கு ஆசீர்வாதம் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு கிடையாதுன்னா ஸ்லைட்லி நெகோசியபிள் பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. டிப்பர் எண்டாஸோட புது வண்டி கிட்டத்தட்ட எட்டரை லட்ச ரூபா வருதுங்க. இவங்க வெறும் ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா, வெறும் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓடுனா புது வெஹிக்கிள். மிஸ் பண்ணிடாதீங்க, கால் பண்ணுங்க.